இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இன்றைய நாளில் ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் மத்தேயு நற்செய்தியாளருடைய இறைவாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய அழைப்பை பன்னிரண்டு திருத்தூதர்களும் தங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளுகிற அருமையான நிகழ்வினுடைய முதல் பகுதி நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் முதல் சீடர்களை அழைக்கின்ற நிகழ்வானது இன்று நற்செய்தியில் பேசப்படுகிறது. மத்தேயு நற்செய்தியாளர் நான்கு நிகழ்வுகளாக இதை பட்டியலிடுகிறார். முதலாவதாக திருமுழுக்கு யோவானுடைய கைதி முதல் பகுதியில் இருக்கிறது. இரண்டாவது இயேசுவினுடைய வருகை அங்கே தென்படுகிறது. மூன்றாவது இயேசு மனமாறுங்கள் என்று நற்செய்தியை பறைசாற்றுகிற நிகழ்வு. கடைசியாக முதல் சீடரை அழைக்கக்கூடிய பண்பானது தென்படுகிறது. இந்த நான்கு நிலைகளையும் சேர்த்து பார்க்கிற பொழுது யோவான் சொன்ன வார்த்தை இயேசுவினுடைய வாழ்வில் தென்படுகிறது. இயேசுவினுடைய வாழ்வு எப்படி அவருடைய வாழ்க்கை நிலையிலிருந்து கடந்து தன் திருத்தூதர்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து பார்க்க அழைக்கின்றது இன்றைய நற்செய்தி பகுதி. இயேசுவினுடைய வாழ்விலே இந்த முதல் சீடர்களை அழைக்கக்கூடிய நிகழ்வு என்பது சற்று ஆழமான ஆன்மீகம் நிறைந்த அர்த்தம் பொதிந்த ஒன்றாக இருக்கிறது. காரணம், இயேசு கடற்கரையில் நடந்து போகிற பொழுது அங்கே மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அந்திரியாவையும் நான்கு பேரையும் அழைக்கின்ற ஒரு பண்பை தான் இன்று நாம் வாசிக்கிறோம். முதலாவதாக இயேசு அங்கே சென்ற பொழுது அந்த படகில் ஏறி அவர்களை பார்த்து சொல்லுகிற நிகழ்வு என்ன? மனிதரை பிடிப்பவராக உங்களை மாற்றுவேன் என்ற சிந்தனை. பேதுருனுடைய வாழ்விலே இதுவரை நான் மீனை தானே பிடித்தேன், மீன் பிடிப்பவனாக தானே நான் இருந்தேன், ஆனால் இவரோ மனிதரை பிடிப்பவராக என்னை மாற்றுவேன் என்று சொல்லுகிறாரே என்ற மனநிலையோடு எந்த செயலையும் செய்ய முடியாத ஒரு ஆச்சரியக்குறியாகவே அன்றைய நாளில் பேதுரு இருக்கிறார். ஆனால் இயேசுவின் வார்த்தையை அவர் நம்பியவுடனே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றுகிறவராக அங்கே முதல் அடியை எடுத்து வைக்கிறார். சற்று தொலைவில் வருகிற பொழுது யோவானும் யாக்கோபும் அவருடைய தந்தையோடு இருக்கிற பொழுது இயேசுவினுடைய போதனையை கேட்டு இயேசுவை பின்பற்றுபவராக அவர்களும் மாற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நான்கு திருத்தூதர்களுடைய சீடர்களுடைய அழைப்பு என்பது மூன்று விதமான சிந்தனைகளை நமக்கு கொடுக்கின்றன. ஒருவர் அழைத்தல் வாழ்வை பெற வேண்டும் என்றால், அல்லது அழைப்பினுடைய மாண்பை மகத்துவத்தை உணர்ந்து இயேசுவுக்காய் ஊழியம் புரிய பணிபுரிய வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்களை அவர்கள் விட்டுவிட வேண்டும். முதலாவதாக தங்கள் உழைப்பை விட்டுவிட வேண்டும். இரண்டு, தங்கள் உடைமைகளை விட்டுவிட வேண்டும். மூன்று, தங்கள் உறவை விட்டுவிட வேண்டும். அப்படி என்றால் எதைத்தான் அவர்கள் ஏற்க வேண்டும்? இந்த மூன்றுமே அவசியம் வாழ்க்கைக்கு. உழைப்பும் அவசியம், உடைமையும் அவசியம், உறவும் அவசியம். ஆனால் இயேசுவினுடைய பார்வையில அழைக்கப்பட்டவர்கள் அத்துணை பேருமே இந்த மூன்றை, இந்த உலக உழைப்பை, இந்த உலக உடைமையை, இந்த உலக உறவை விட்டுவிட்டு இறை உழைப்பை, இறை உடைமையை, இறை உறவை ஏற்கின்ற திருத்தூதர்களாக அவர்கள் மாற்றப்பட அழைப்பு விடுக்கின்றார் இயேசு. இதைத்தான் இன்றைய நற்செய்தியில எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நற்செய்திக்காக உழைப்பவர்களாக, இயேசுவை தங்கள் உடைமைகளாக கொண்டவர்களாக, இயேசுவினுடைய இன்றியமையாத உறவுகளாக தங்களை இணைத்து கொள்ள பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய பணி சார்ந்த போதனையாக, அழைப்பு சார்ந்த அறைகூவலாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவேதான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே மூன்றாம் அதிகாரத்தில் ஒப்பற்ற செல்வமாக இயேசுவை கொண்டாடுவதும் நாம் பார்க்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலில் மூன்றாவது அதிகாரத்துல எல்லாவற்றிலும் இயேசுதான் எங்களுக்கு முதன்மையானவர் என்று சொல்லப்படுகிற அந்த பண்பும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாய் இயேசுவுக்காய் உழைக்கக்கூடிய, இயேசுவின் பணியை செய்யக்கூடிய, மனிதரை பிடிப்பவராக மாற்றுகிற தன்மையை உள்ளடக்கியவர்களாக என்றும் வாழ முடியும் என்பதைத்தான் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். அத்தகைய படிப்பினைகளை கற்றுக்கொள்ளதான் நாமும் அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால் இன்றைய நாள் நற்செய்தி அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்வில், நம் குடும்பத்தில், நம் அழைத்தலில், நாம் செய்யக்கூடிய பணிகளில் எப்பொழுதுமே நமக்கு இருக்க வேண்டிய சிந்தனை எல்லாம் என்னவென்றால், என் உழைப்பு கடவுளுக்காக இருக்கின்ற பொழுது அது உயர்ந்த ஒன்றாக மதிக்கப்படுகிறது. என்னுடைய உடைமைகளெல்லாம் கடவுளுடைய பால் இருக்கின்ற பொழுது, கடவுளின் தன்மையில் விளங்குகின்ற பொழுது அது என்றுமே மற்றவர்களால் பெருமையாக பார்க்கப்படுகிறது என்றும், கடைசியாக கடவுளோடு இணைந்து வாழுகிற யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்படுவது போல, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்ற அந்த மனப்பான்மையில் இயேசுவே என்னுடைய உறவு என்று சொல்லப்படுகிற சிந்தனையில் வளர்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அழைப்புக்கும் அர்த்தம் இருக்கும். அது அர்த்தம் நிறைந்த அழைப்பாக அடுத்தவருக்கான என்றென்றும் கடவுளை தேடி வருகிற முகவரியாக இருக்கும். அத்தகைய அருளுக்காக இந்த நற்செய்தியின் வழியாய் இறைவன் நம்மை ஆசிர்வதிக்கிறார். தொடர்ந்து அவரிடத்தில் வேண்டுவோம். இறைவன் என்றும் நமக்கு துணை நிற்பார் என்ற நம்பிக்கையோடு அழைப்பின் மேன்மையை உணர்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.